Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் கோதுமை வச்சு நல்ல கிறிஸ்பியான ஜூஸியான ஜிலேபி ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. மாலை நேரத்தில் குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இனி கடையில் போய் ஸ்நாக்ஸே வாங்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அதே கப்பால் கால் கப் அளவுக்கு சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி கலந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. சூடாகவே இருக்கும், அதனால் பிளேட் போட்டு மூடி அப்படியே இறக்கி வச்சுடுங்க. இப்போ இந்த ஜிலேபி செய்யறதுக்கு மாவை கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதோட கால் டீஸ்பூன் உப்பும் ஒரு 2 சிட்டிகை அளவு சமையல் சோடாவும் சேர்த்து நல்லா மாவோட கலந்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் ஸ்மூத் பேட்டரை கலந்துக்கங்க. நம்ம கோதுமை தோசைக்கு கலப்போம்ல, அதே மாதிரியே அந்த பதத்துக்கே கலந்துக்கங்க. கலந்துட்டு இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றி மாவோடு நல்லா கலந்து எடுத்துக்கங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுத்து. ரொம்ப திக்காவோ தண்ணியாகவோ இருக்கக்கூடாதுங்க, கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு சாஸ் பாட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இப்போ மாவை டம்ளரில் எடுத்துட்டு இது மாதிரி சாஸ் பாட்டிலில் மூடியை திறந்துட்டு அதில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த பாட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, அப்படி இல்லாட்டி நீங்கள் பால் கவரில் கூட ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாஸ் பாட்டிலே நான் ஊற்றி ஃபில் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக மூடி மாவு கரெக்டான பதத்தில் வருதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போ பொரித்து எடுக்கிறதுக்கு இது மாதிரி ஃப்ரை பேனில், கொஞ்சம் அகலமான ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு 4 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் இது மாதிரி ரவுண்டாக பிழிஞ்சு விட்டுக்கங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், பிகினர்ஸ் கூட செய்யலாம். இது மாதிரி எத்தனை ஊற்றி பொரிச்சு எடுக்க முடியுதோ அத்தனை ஊற்றிக்கங்க. வெந்ததும் அதுவாகவே எலும்பி வரும். இப்போ ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி ஏற்கனவே ஊற்றந்து செவந்ததை திருப்பி போட்டுட்டு இது மாதிரி ஓரமாக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கங்க. ஒரே இட்லி நீங்கள் 5 6ன்னு கூட ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வெந்து செவந்ததை எடுத்துடுங்க. இது மாதிரி எடுத்து இதை அப்படியே நம்ம காய்ச்சி வச்ச சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம்.
இதே மாதிரி வெந்ததும் எடுத்துட்டு உடனே திரும்ப பிழிஞ்சு விட்டுக்கங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதிகமாக எண்ணெய் கூட உறிஞ்சாது, இது கோதுமை மாவுன்றதுனால. இதே மாதிரியே ஏற்கனவே ஊற்றி வெந்து செவந்ததை எடுத்துருங்க. வைக்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. ஒன்று ஊற்றிட்டு இன்னொன்று நீங்கள் திருப்பி எடுத்தாலே வெந்து செவந்துடும். நல்லா மெலிசாக இருக்கிறதுனால கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையுமே ஊற்றி பொரித்து எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. ஒரு கப் கோதுமை மாவு, 4 டீஸ்பூன் அரிசி மாவுலேயே அதிக அளவில் ஜிலேபிகள் கிடைக்கும். இப்போ எடுத்ததை நம்ம மூடி வச்ச சுகர் சிரப்பில் திறந்துட்டு டிப் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. ஊற வைக்க வேண்டியதில்லை. லைட்டாக முழுகிற அளவுக்கு இது மாதிரி டிப் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. நல்ல கிறிஸ்பியான ஜூஸியான ஜிலேபி ரெடி ஆகிடுதுங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு சிம்பிளாக மாலை நேரத்தில் செஞ்சு கொடுங்க. இனி கடையில் போய் வாங்கவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே சுகர் சிரப்பில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கஷ்டப்படாமல் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த இன்ஸ்டன்ட் ஜிலேபி ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.